அனைவருக்கும் வணக்கம். பங்காளிங்க தோட்டத்தில் தேங்காய் உடச்சி வச்சுருக்குது. நிறையா பேர் வந்து தேங்காய் எண்ணெய் வேணும்னு கேட்டிருந்தீங்க. நான் அன்னைக்கு எடுத்த இடத்துல வந்து தேங்காய் எண்ணெய் அதுக்கப்புறம் அவங்க ஆட்டல. இவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நீங்கள் உடச்சி வைங்க, நம்ம வீடியோ போட்டுவிட்டா இந்த ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு அஞ்சு லிட்டரெல்லாம் வேணும்னு நிறையா கேட்டிருக்கிறாங்க, அவங்க வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேனுங்க. இது முழுக்க முழுக்க ஆர்கானிக். இது வரைக்கும் எடுத்துருக்கிறதெல்லாம் வந்து உளுந்து எடுத்துகிட்டு வந்த தேங்காயில் தான் அப்படியே அருவாள் எடுத்து ரெண்டாக பொளந்து வச்சுருக்கிறாங்க, காய வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் எத்தனை வருஷத்து மரங்க்கா?
இடத்து பேர் சொல்லுங்க. இதா? இது வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு.
மரத்துக்குங்க
ஆ, நான் வச்சதா.
தங்கைங்க.
ம்.
இது வந்து எப்படின்னா அக்காவை கட்டி கொடுத்தது இங்கே சோமனூருங்க. அக்கா ஊர் வந்து சூலூர்கிட்ட தவராம்பாளையம். அவங்க அப்பா தோட்டம் இல்லைங்களா?
ஆ, அப்பா தோட்டம்.
அப்பா தோட்டத்தில்
அக்காளுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிடுங்க.
அது உங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
வென்றதானோ?
அப்போ உங்களுக்கு தானே கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அக்கா அவங்க கூட உங்கள் கூட பிறந்தது இன்னொரு பொண்ணு அக்கா.
ஆ, இன்னொரு பொண்ணு. அக்கா, நான் தங்கச்சி.
அப்புறம் ரெண்டு பொண்ணு இருந்தால் அப்பா வீட்டு சொத்து அப்படித்தானே வருமுங்க.
ம், ஆமாம்.
இவங்க உடச்சி வச்சுருக்கிறாங்க. இதை பற்றி சொல்லிடுங்கக்கா.
என்ன வேணுங்கிறவங்க இந்த சோமனூர் சம்மங்காடு தோட்டம். அவர் பே மகன் பேர் செந்தில்குமார். இந்த என் பேர் கருணையம்மாள்.
உங்கள் பேர்? சரி.
செ இந்த தென்னங்கன்றுக்கு குப்பை மட்டும்தான் போடுவோம், உரமெல்லாம் எதுவுமே போட மாட்டோம். அது மரத்துக்கு வயசு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. நான் தோணி வச்ச மரம். அப்புறம் இப்போது தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்ணலாம்னு உளுந்த தேங்காயை எடுத்து பொளந்து வச்சு எண்ணெய் ஆர்கானிக் எண்ணெயாக செய்கிறோம். எண்ணெய் வேணுங்கிறதையே வந்து இங்கே வாங்கிக்கலாம். சோ சோமனூர் சம்மங்காடு தோட்டத்தில்.
லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுறா. அக்கா வச்ச மரம் வயசு ஐம்பதாயிடுது. இப்போ அதிலெல்லாம் ஏறுறதுக்கு ஆளும் இல்லை இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாங்க.
உளுந்தா பொறிக்க வேண்டியது தான்.
அப்புறம்
ஏறி போடுறதுக்கு மால் இல்லை. சல்லையிலையும் போடுறதுக்கு உயரம் ரொம்ப அதிகமாக போயிருக்கு இல்லைங்களா?
ஆ, சல்லையிலெல்லாம் ஒன்றுமே போட முடியாது.
போட முடியாது இல்லைங்க.
ஒரே தேங்காய் போட முடியாது சல்லையில்.
நீங்களே வச்சுக்கோங்கக்கா,
சல்லையிலெல்லாம் ஒரு தேங்காய் போட முடியாதுங்க, உளுந்தா ஒடுக்கிறதா.
வந்து வாங்கிக்கலாம். இது இப்படியே ரெண்டாக புலந்துடுறீங்க ஏனுங்கக்கா?
ஆமாம் ஆமாம். அப்படியே மட்டையோடு ரெண்டாக பொளந்து அப்படியே வெட்டி வைக்காதுங்க.
பின்னாடி பருப்புங்க இது, அதையுமே பார்த்துக்கலாம்.
ம்.
நல்லா பண்ணி வச்சுருக்குறாங்க.
மரத்துலேருந்து பறிக்கவெல்லாம் உளுந்து எடுக்கிறதா. ரொம்ப மரம் வளர்த்தியா போய் போடுறதெல்லாம் ஒன்றுமில்லை, விழுந்து எடுக்கிறதா தேங்காய். அப்புறம் என்ன சொல்லணும் சொல்லுங்கள்.
அதே போதுங்கக்கா. அதே எனக்கு நல்லா போட்டு உடச்சி வச்சுருக்குறாங்க. சமையலுக்கு வாங்கி பயன்படுத்துங்க. அதாவது வந்து பத்தியம் இல்லாத எண்ணெய் தேங்காய் எண்ணெய். மற்ற எல்லா எண்ணெய்க்கும் பத்தியம் இருக்குதுங்க. கப உடம்புக்கு விளக்கெண்ணெய் ஆகாது. அப்புறம் நீங்கள் சித்த மருந்தெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்தக்கூடாதுன்றவாங்க. நல்லெண்ணெய் பத்தியா வாத உடம்புக்கு நல்லெண்ணெய் ஆகாது. அப்புறம் பித்தத்துக்கு வந்து கடலெண்ணெய் ஆகாதுங்க. அதனால் எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் தேங்காய் எண்ணெய் வந்து நியூட்ரல் தான். எல்லாருமே சமைச்சு சாப்பிட்லாம். இது பருப்பு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குதுங்க.
பருப்பு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இந்த உளுந்து தேங்காயில் மட்டும்தான் இப்படி பருப்பு வரும். அதனால தான் வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறேங்க. சும்மா ஒரு ரெண்டு லிட்ரு நாலு லிட்ரு வாங்கி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எப்பவும் வாங்கிக்கலாம். நல்லா இருக்குங்க எண்ணெய். இந்த மாதிரி வெய்ய காலத்தில் புலந்த ஓட்டோம்னா குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக வந்துடும். அதனால் ஒரு முதல்ல ட்ரையலுக்கு வாங்கி ஒரு ரெண்டு லிட்டர் பயன்படுத்துங்க. நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் தொடர்ச்சியாக வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ தேங்காய் தேங்காய் உழந்துட்டு இருக்கார் பங்காளி. அந்த அருவாள் மட்டும் எத்தனையோ ஆயிரம்னாரு. வாங்க அந்த அருவாளை போய் பார்ப்போம். இப்போ அருவாள் எவ்வளவுங்க பங்கு?
அருவாள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. அவ்வளோதான், ஒரே போடு முட்டை வச்சா வேலை முடிஞ்சது. ஆ அளவாக போடுங்க. இவ்வளோ ஓங்கியெல்லாம் போட தேவையில்லை அந்த தேங்காய்க்கு இந்த அருவாள். ஈஸியானுங்க இவங்க.
ம்.
ஆனால் மூஞ்சியில் தெரிக்கி இல்லைங்களா?
ஆமாம்மா. ஆமாங்க.
அது தெரிச்சா தெரிச்சு போகுது. இந்த மாதிரி அருவாளை வாங்கி வச்சு புலந்தெறிஞ்சிட்றாங்க. பங்காளிக்கிட்ட எத்தனை அருவாள் இருக்குதுங்க? அஞ்சா
ஆ நாலஞ்சு.
நாலஞ்சு அருவாள் வச்சுருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது. இது பூரா நம்பியூர் அருவாளுங்களா?
ஆமாங்க.
இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் நம்பியூர்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஊரில் போய்ட்டு அருவா வாங்கிட்டு வருவார். ஆனால் வந்து நல்லா வேலை தெரிஞ்சவர்கள் மட்டும்தான் அங்கே போய் அருவாள் வாங்கிட்டு வந்து வேலை செய்யணும். பங்காளியே வந்து அந்த கையில் பேண்டேஜ் காட்டுங்க, அந்த மாதிரி லேசாக பட்டா போகுது பிச்சரிஞ்சிரு. அதனால் என்னை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் அங்கே நம்பியூர் அருவாள் ஆகாது. பாலு மாதிரி பயில்வானாக இருந்தாலும் கூட எடுத்து ஒரே கையில் வெட்டலாம். ஏனுங்க பாலு?
வாஸ்தவம் தாங்கண்ணா.
ம் ம் இங்கே எடுத்தோடனே சிவரிங்க ஆகிறதாச்சு. அருவாள் எடுத்து பிடிச்சா வயசாகுதில்ல. வெட்டுங்க வெட்டுங்க. எனக்கா தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணாயிரம் காய் இருக்குமுங்களா?
இருக்கும் ரெண்டு நேரத்துக்கு இருக்கு.
வச்சா இருக்குங்க.
ம்.
இன்னும் ஒரு ஐயாயிரம் காய் இப்போ உளுந்ததே கிடக்குதாமா. இன்னும் உளுந்துட்டே தான் இருக்குங்க. என்ன வேணுங்கிறவங்க கீழே வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவாங்க. ரொம்ப நன்றிங்கக்கா.
நன்றி, வணக்கம்.
சரிங்க.